இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி 25, 2025 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 13ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 5:11 வரை மிருகசீஷ நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபார பணிகளில் சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தாயாரின் உடல் நலம் மேம்படும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய எண்ணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். மொத்தத்தில் இன்று முயற்சி மேம்படும் நாள். அஸ்வினி நட்சத்திரம் அனுகூலமான நாள். பரணி நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை நட்சத்திரம் தடைகள் விலகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். அரசு செயல்பாடுகளில் அலைச்சல்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் விவேகத்துடன் செயல்படவும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்று புகழ் மேம்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். ரோகிணி நட்சத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும். மிருகசீஷம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண் பச்சை நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லவும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். அலுவலகத்தில் சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். விருப்பமில்லாத இடமாற்றம் சிலருக்கு உண்டாகும். மொத்தத்தில் இன்று அலைச்சல் நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை நட்சத்திரம் பொறுமை வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக நிறைவு பெறும். உத்தியோக பணிகளில் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நேர்மை வெளிப்படும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். ஆயில்ய நட்சத்திரம் அறிமுகங்கள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, மாமன் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடல் நலனில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குடும்பத்தினரின் குணம் அறிந்து செயல்படவும். பிடிவாத போக்கை குறைத்து கொள்ளவும். பொது காரியங்களில் ஈடுபாடுகள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று அனுபவம் மேம்படும் நாள். மகம் நட்சத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். உத்திரம் நட்சத்திரம் ஈடுபாடுகள் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். கன்னிராசி நண்பர்களே, பாக பிரிவினைகளில் முயற்சிகள் ஈடேறும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மாணவர்களுக்கு மறதி தொடர்பான இன்னல்கள் குறையும். தடைகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவுகள் ஏற்படும். தம்பதிக்குள் புரிதல் உண்டாகும். உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் நன்மையை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் முயற்சிகள் ஈடேறும். அஸ்தம் நட்சத்திரம் இன்னல்கள் குறையும். சித்திரை நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். துலாம் ராசி நண்பர்களே, தொழில் நிமித்தமான முயற்சிகளில் சாதகமான முடிவுகளை ஏற்படும். வீடு மாற்றும் எண்ணம் மேம்படும். நறுமணப் பொருட்கள் வழியில் ஆதாயம் அடைவீர்கள். விவசாய பணிகளில் ஈர்ப்புகள் உண்டாகும். தர்ம காரியத்தில் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். எதையும் ஆராயாமல் செயல்படுவதை தவிர்க்கவும். மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். மொத்தத்தில் இன்று உயர்வு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் சாதகமான நாள். சுவாதி நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். விசாக நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, சிறுதூர பயணம் மூலம் மனதில் மாற்றம் பிறக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனைவிருத்தி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சிற்றின்ப விஷயங்களில் கவனம் வேண்டும். திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று லாபம் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரம் மாற்றம் பிறக்கும். அனுசம் நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். கேட்டை நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் லேவண்டர் நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நண்பர்களிடத்தில் பொறுமை வேண்டும். வரவுகளில் ஏற்றமான சூழல் அமையும். சகோதரர்கள் வழியில் அலைச்சல்கள் மேம்படும். அடுத்தவரின் கருத்துக்கு மதிப்பளித்து செயல்படவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். பழைய சிக்கலில் சில குறையும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்று செலவு நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் பொறுமை வேண்டும். பூராடம் நட்சத்திரம் மதிப்பளித்து செயல்படவும். உத்திராடம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகரம் ராசி நண்பர்களே, பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். வாக்குறுதிகள் அளிக்கும்போது சிந்தித்து செயல்படவும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் தொடர்பான பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். திருவோணம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். அவிட்டம் நட்சத்திரம் பதற்றமின்றி செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும். துணை வழி உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். புதிய நபர்களால் சில மாற்றம் ஏற்படும். மனம் தெளிவு பெறும். பேச்சுகளில் நிதானம் வேண்டும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். பணி நிமித்தமான பயணங்கள் உண்டாகும். துணைவரிடத்தில் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்று தாமதம் விலகும் நாள். அவிட்டம் நட்சத்திரம் அலைச்சல் ஏற்படும். சதயம் நட்சத்திரம் நிதானம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, உடன்பிறப்புகள் உதவியாக இருப்பார்கள். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் புது முதலீடுகள் அதிகரிக்கும். உங்கள் மீதான வதந்திகள் மறையும். மொத்தத்தில் இன்று உழைப்பு நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரம் ஆசைகள் நிறைவேறும். உத்திரட்டாதி நட்சத்திரம் லாபகரமான நாள். ரேவதி நட்சத்திரம் முதலீடுகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.